கர்த்தார அள்ளி சுங்கசாவடியில் சுங்க கட்டணத்தை குறைக்க கோரி லாரி உரிமையாளர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். தருமபுரி மாவட்டம் அதியமான் கோட்டை முதல் ஓசூர் வரை புதிய தேசிய நெடுஞ்சாலை அமைக்கப்பட்டு வந்த நிலையில் 90% பணிகள் நிறைவடைந்து மீதம் 10% பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பாலக்கோடு அருகே கர்த்தார அள்ளியில் சுங்கசாவடி அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சாலை பணிகள் நிறைவடையாத நிலையில் திடீரென எந்த அறிவிப்பும் இன்றி கட்டண விவரங்கள் குறித்த அறிவிப்பு பலகைகள் எதுவும் வைக்கப்படாமல் 20ஆம் தேதி முதல் தேசிய நெடுஞ்சாலை பயன்பாட்டிற்கு வந்ததாக கூறி சுங்கசாவடி பயன்பாட்டிற்கு வந்ததாக ஊழியர்கள் சுங்க கட்டணம் வசூலிக்க தொடங்கினர். இதில் தேசிய நெடுஞ்சாலையை முழுவதும் பயன்படுத்தும் வாகனங்களுக்கும் பாலக்கோடு சுற்றியுள்ள பகுதியில் உள்ள வாகனங்களுக்கும் ஒரேவிதமான கட்டணம் வசூலிக்கப்பட்டதால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் அதிர்ச்சியடைந்து வருகின்றனர். இந்நிலையில் பாலக்கோடு லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் 100க்கும் மேற்பட்டோர் உள்ளூர் வாகனங்களுக்கு கட்டண சலுகை வேண்டி தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளிடம் மனு அளித்தனர். மனுவில் வாகனங்களை பழுது பார்க்கவும் விவசாயிகள் தாங்கள் விளைவிக்கும் காய்கறிகள், பழங்கள் உள்ளிட்ட விளை பொருட்களை அருகில் உள்ள தருமபுரிக்கு கொண்டு செல்வதாகவும், மேலும் பாலக்கோடு சர்க்கரை ஆலைக்கு சுங்கசாவடியை சுற்றியுள்ள பகுதியிலிருந்து கரும்பு பாரம் தினந்தோறும் ஏற்றி செல்வதாகவும், இத்தகைய சூழ்நிலையில் எல்லோருக்கும் ஒரே சுங்க கட்டணம் என்பது விவசாயிகள், லாரி உரிமையாளர்கள், உள்ளூர் வாகன ஓட்டிகளின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும். எனவே உள்ளூர் வாகனங்களுக்கு சுங்க கட்டணத்தில் இருந்து வரி விலக்கு அளிக்க வேண்டும் அல்லது கட்டண சலுகை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பாலக்கோடு லாரி உரிமையாளர் சார்பாக நாங்கள் இந்த டோல்கேட்டுக்கு மனு கொடுக்க வந்தோம். இந்த டோல்கேட்டு இப்போ நேற்றுலேருந்து ஓப்பன் ஆகிருக்கு. இதனால் வந்து எங்களுக்கு வாழ்வாதாரம் நிறைய பாதிக்கிறது. நாங்கள் எந்த ஒரு வேலை செய்யலைனாலும் தருமபுரி எங்களுக்கு இங்கேருந்து 20 கிலோமீட்ரு நாங்கள் போய் தான் வருவோங்க. இந்த வந்து டோல்கேட்டு வந்து இது வந்து இவங்களோட சரௌண்டிங் வந்து 40 கிலோமீட்டர் சரௌண்டிங் இவங்க போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து எங்ககிட்ட மொத்தம் 280 ரூபா ஒரு சிங்கிளுக்கு வசூல் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அப் அண்ட் டவுன் நாங்கள் யூஸ் பண்ணக்குள்ள வந்து எங்களுக்கு வந்து 560 ரூபா வருது. ஆனால் நாங்கள் வந்து ஃபுல் ரோடு வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறது கிடையாது. எங்களுக்கு வந்து குறைஞ்ச அளவு தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதனால் அந்த காரணத்தினால வந்து எங்களுக்கு டோல்கேட்டு குறைச்சியோ இல்லை முழுவதுமாக நிவர்த்தி பண்ணி தர சொல்லியோ நாங்கள் வந்து லாரி உரிமையாளர்கள் சார்பாக பாலக்கோடு மூலியமாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த டோல்கேட்டு நேற்று வந்து ஓப்பன் ஆனதுனால எங்களுக்கு வாழ்வாதாரம் நிறைய பாதிக்கிறது. நாங்கள் இங்கேருந்து தருமபுரி எது ஒன்றுத்துக்கு போனோம்னா கூட 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் தான் எங்களுக்கு. இது தருமபுரி 20 கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸு. இவங்களுக்கு 40 கிலோமீட்டருக்கு போட்டதுக்கு உண்டான பணமும் நாங்கள் முழு பணம் கொடுத்து பயணிக்கிறதுக்கு எங்களுக்கு நேரிடுது. அதனால் வந்து தமிழ்நாடு அரசுக்கும் அதிகாரிகளுக்கும் டோல்கேட் உரிமையாளர் அவர்களுக்கும் நாங்கள் வைக்க வேண்டிய கோரிக்கை என்னன்னா, பாலக்கோடு சார்பாக எங்களுக்கு வந்து டோல்கேட்டை குறைச்சியோ இல்லை முழு நிவர்த்தி பண்ணி தர சொல்லியோ லாரிகள் பாலக்கோடு லாரி உரிமையாளர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோங்க. இதுதான் எங்களுடைய கோரிக்கையை. இன்றைக்கி வந்து டோல்கேட்டில் பேசுறதுக்கு வந்தோங்க. அவங்க மனுவை வந்து பரிசீலனை பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. பேர் சக்திவேல், பாலக்கோடு லாரி உரிமையாளர்கள் சங்கம் சார்பாக.